கனிமொழிக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு குழந்த பிறந்த நான் சொன்னேன் கனிமொழி கனி மாதிரி பையன் பிறந்த உடனே நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொன்னேன் சரி ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்துக்க ஆனா அந்த போட்டோ வந்து நீ யாருக்கும் கொடுக்க கூடாது அதுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க ஒன்னே இல்லை சொன்னாங்க ரவிசங்கர் கொடுத்தா நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபோட்டோகிராஃப் வந்து பப்ளிஷ் ஆகல என்ன செய்யணும்னாரு சும்மா அப்படியே தரையில உட்காருங்க அப்படின்னு அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு ஆக்சுவலாக சரி நான் உட்கார்லன்னு சொன்னால் என்ன செய்வேன்னு கேட்டாரு நீங்க உட்காரலன்னா நான் எடுக்க மாட்டேன் நான் போயிடுவேன்னு சொல்லிட்டேன் நம்ப மாட்டீங்க த்ரீ ஹவர்ஸ் இன்டர்வியூ வந்து தரையிலேயே தான் உட்காந்துருந்தாரு ஒரு ஆளுமையான விஷயம் நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சிங்களோ அதை வந்து கரெக்டாக பண்ணணும் ஆக்சுவலா பூ முடிஞ்சிருச்சு எனக்கு பூ ரிலீஸ் ஆச்சு நான் நினைச்ச மாதிரி இந்த படம் போல அந்த படம் பூ எங்க அக்காவுக்கு வந்து படம் போவேன் ஆனால் இந்த தடவை தான் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்டேன் அவ்வளோதான் என் பூ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுச்சு எப்பயுமே இந்த நோட்ஸ் சின்னதாக இந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு வரவே மாட்டேன் பட் இன்னைக்கு கழிப்பணி மேடம் இருக்காங்க ரவிக்குமார் சார் இருக்காங்க அப்படின்னு ஒன்று பயந்து இது மாதிரி நோட்ஸோடு வந்திருக்கேன் இருந்தாலும் இதே ஆர்டரில் பேசுவனாலாம் நீங்கள் நம்பாதீங்க கிறிஸ்டோபன் ஓலன்ட்டு ஒரு பழக்கம் இருக்கு அவர் வந்து அவரு ஒரு எடிட் பேட்டன் இருக்கு அவருக்கு அதுபடி அவர் எடிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்த பிறகு நாம் எடிட் பண்ணிக்கணும் ஓ இதுதான் கதை அப்போ அப்படி நீங்கள் முடிவில் நீங்கள் நீங்களே எடிட் பண்ணிக்கோங்க ஓகே வந்திருக்கிற ஆளுமைகள் அனைவருக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் நான் இளவிலுடைய இந்த புத்தகத்தை படிக்கும்போது காமிக்ஸ் படிக்கிற மாதிரி இருந்துச்சு அதே சமயம் ஆத்து ஆமுத்து லிங்கத்தை படிக்கிற மாதிரி இருந்துச்சு காமிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த வயசுல நம்ம பத்து வயசுக்குள்ள தான் காமிக்ஸ் லைக் பண்ணணும்னு நினைக்கிறேன் பட் பி என்கிட்ட காமிக்ஸ் புக் இருக்கு என்னோட லைப்ரரியில அது வேறு விஷயம் அந்த ஏஜில் வந்து நமக்கு வந்து படங்கள் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும் அதே மாதிரி இந்த இவருடைய இந்த புத்தகம் வந்து நிறைய படங்களோட இருந்துச்சு அதே சமயம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமிக்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும் அந்த த்ரெட்டு வந்து இவருடைய எல்லா எழுத்தாளர்களையும் ஐ மீன் ஓ ஓவியர்களை மீட் பண்ணுற எல்லா சேப்டர்லேயுமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ அந்த விதத்தில் எனக்கு இது காமிக்ஸ் படிக்கிற மாதிரியே இருந்துச்சு உதாரணமாக நான் இவருடைய அதாவது ஒரு ஒரு ஃபுல் பேஜ் நீங்க புத்தகம் படிக்கும்போது தெரியும் நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன் ஃபுல் பேஜ் ஒரு ஒரு புகைப்படம் இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு கால் பேஜில் புகைப்படம் இருக்கும் அதுக்கப்புறம் பாதி தான் அவங்களுக்கு எழுத்து இருக்கும் ஸோ அந்த விதமாக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருந்தேன் அந்த கலரில் இவர் என்ன கலர் பேட்டர்ன் இந்த எழுத்தாளருக்கு என்ன கலர் பேட்டர்ன் யூஸ் பண்ணுறாரு இந்த லைட் அண்ட் ஷேட எப்படி யூஸ் பண்ணாரு இவருக்கு அப்படின்னு படங்களும் ரொம்ப ரசிச்சிட்டு இருந்தேன் அதே சமயம் எழுத்தாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எழுத்து இப்போ எனக்கு வந்து ஆமுத்திலிங்கத்தை நான் வந்து ஏதாவது ரொம்ப டல்லாக இருக்கும் போது ஆமுத்திலிங்கத்தை எடுத்து படிப்பேன் என்ன அவர் உங்களை நோக்கடிக்காது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும் இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் அப்படியே சொல்ல சொல்லப்போனால் ஒரு ஈவினிங் இல்லைன்னா ஒரு மழைக்காலம் அப்போ ஒரு காஃபியோட ஆமுத்திலிங்கம் படித்தா பிளிஸ் கூட ஆனியன் பக்கோட இருந்தால் ரைட் அந்த மாதிரி எனக்கு இவருடைய எழுத்துல வந்து என்ன இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் எனக்கு ரொம்ப வைக்கிற இன்ஃபர்மேஷன் அதாவது சேர் அப்படிங்கறதே வந்து ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பொருள் ஆனால் நம்ம மந்திரிக்குமாரியாக இருந்தாலும் சரி பாகுபலியாக இருந்தாலும் அரசர்கள் சேர்ல தான் உட்கார்ந்து பார்த்துருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம மருதுசார் பற்றின ஒரு இதுல அவர் எழுதுறாரு ஏன்னா மருதுசார் அந்த பழைய ஓவியங்களை பத்தி எழுதும்போது அரசர் காலத்தை ஓவியங்களை பத்தி எழுதும்போது அவங்க சேரை யூஸ் மருது மருதுசார் அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவா அவர் எழுதுறாரு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வைத்துக்கிட்டு அவர் ஓவியம் வரைகிறாரு அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதாரு ஸோ எனக்கு அப்படியா சேருங்கிற விஷயம் இப்பதான் வந்ததா அப்போ வந்து நம்ம அரியாசனம் அப்படிங்கறதெல்லாம் பொய்யா பாருங்க எவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் நமக்கு அரியாசனங்கிறது பொய் அப்படி இருந்தது அந்த இன்ஃபர்மேஷனா அப்படி இருந்தது ஆமத்திலிங்க தெரிஞ்ச ஞாபகப்படுத்த அப்புறம் எழுத்தாவும் ஆமத்திலிங்கம் வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறதுல மன்னர் அதே மாதிரி இவருடைய எழுத்து வந்து இளம்பாரதி நினைக்கிறேன் அவரை ஒரு எழுத்தாளர் இளம்பாரதியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்றாரு அவர் வந்துட்டார் இளம்பாரதி சார் வந்துட்டார்

கட்டிட்டேன் நான் ஒரு டைரக்டரா வந்து ஒரு வைட் ஆங்கிள் ஒரு வைட் ஷார்ட்ல ஒரு வீடு அடுத்த ஷாட் டைட் ஃப்ரேம்ல ஒரு வுட்டன் சர்ஃபேஸ்ல ஒரு கை மட்டும் அடிக்குது செம்ம ஷார்ட் அது நான் அப்படியே ரசிச்சுட்டே இருந்தேன் ஸோ ரெண்டு பேரும் விஷுவல் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு சாரி அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகம் வந்து அது ஒரு எழுத்தாளரை பத்தி என்ன எழுத முடியலன்னு நினைக்காதீங்க அவர் வந்து சும்மாலாம் மருத சும்மால சொன்ன மாதிரி எல்லா எழுத்தாளர்களையும் படிச்சுட்டு எல்லா ஓவிய ஓவியர்களுடைய ஓவியங்களையும் பார்த்துட்டு ரசிச்சு இம்ப்ரெஸ் ஆன பிறகுதான் அவங்களை போய் பேட்டி எடுக்கிறார் சும்மாலாம் போய் பேட்டி எடுக்கல ஆஹ் ஓகே அப்புறம் ஒவ்வொரு படைப்பாளனுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குன்னா ஏன் இதை பண்ணுறேன் இந்த புத்தகம் ஏன் நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரு ப பர்பஸ் இருக்குது இருக்குங்க நான் பூ முடிஞ்சிருச்சு எனக்கு பூ ரிலீஸ் ஆச்சு நான் நினச்ச மாதிரி இந்த படம் போகல பட் அந்த படம் பண்ணாலும் நான் ரொம்ப ஹாப்பி ரொம்ப ரொம்ப டில் மை டில் டேட் மை பெஸ்ட் இஸ் பூ அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பொங்கல் வருது அப்போ ஒரு ஒரு யங் மேன் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும் அவர் என்னை தேடி வந்தார் அவர் என்னை தேடி வந்தார் வந்துட்டு சார் உங்களை பார்க்கலான்னு வந்தேன் என்ன பண்ண படம் பார்த்தேன் சார் அப்படியே படம் ரிலீஸ் ஆகி மூணு மாதம் ஆச்சு இல்லை இப்போ தேடி வேற வீட்டுக்கு அப்படின்னா இல்லை சார் நான் அவர் கையில் ஒரு ஆரம்ப கவி பே இருந்துச்சு எங்கே ஊருக்கு கிளம்பிட்டிங்களா ஆமாம் சார் ஒவ்வொரு பொங்கலுக்கு நான் ஊருக்கு போவேன் நான் இங்கே வில்லிப்பூர் ஸ்ரீவில்லி பொறுத்தறேன் ஊர் நீங்கள் ஐடியில் இருக்கேன் நான் ஒவ்வொரு பொங்கலும் ஊருக்கு போகும்போது ஊருக்கு போவேன் இந்த தடவை எங்கள் ஊருக்கு போகிற சார் சரி இல்லை ஒவ்வொரு தடவை ஊருக்கு போகும்போதும் எங்கள் அக்காவுக்கு வந்து புடவை வாங்கி போவேன் ஆனால் இந்த தடவை தான் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு கேட்டேன் என் பூ என்ன பண்ணணுமோ அது பண்ணிடுச்சு ஒரு பொண்ணுக்கு பெண்களுக்கும் விருப்பம்னு ஒன்னு இருக்கு ரசனைன்னு ஒன்னு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா ச சேவ் பண்ணிடுச்சாரு அதே மாதிரி இவரே ஒரு எழுத்தாளரை பார்த்து இம்ப்ரஸ் ஆகுறாரு ஒரு ஓவியரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறாரு இப்போ அவருக்கு தன்னா அவங்களுக்கு தன்னை எழுத இது எழுத கேட்கும்போது அவர் சொல்றாரு யார் எழவே இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இந்த எழுத்தாளர்களுக்கு இந்த ஓவியர்களுக்கு ஒரு ரசிகனாவது அதிகமானால் அதுவே என்ன இந்த புத்தகத்தின் பர்பஸ் வாட் ஆர் கிரேட் இதை விட வேறு என்னங்க வேணும் தான் நேசிக்கிறவனுக்கு தான் நேசிக்கிற கலைக்கு என்னால் என்ன பண்ண முடியும் கிரேட் அப்புறம் சில பேர்கள் சில சில ஊர்களுக்கு பேர் இருக்குங்க வாசுதேவ நல்லூர் இந்த இது இந்த ஊர்கள என்ன டெரெயின் கூட எனக்கு தெரியாது ஆனால் அந்த ஊருக்கு போகணும்னு எனக்கு ஆசை வரும் அந்த பேருக்கு அவ்வளவு சில பேர் ஊருக்கே அதே மாதிரி சில பேருங்களுக்கு சில பேர் இருக்கு சில பேருக்கு சில பேர் இருக்கு அது டார்ஸ்கி மருது பவாஜல்ல துறை கனிமொழி ஆஹ் இவங்களுடைய அப்பா எல்லாம் வந்து கலைஞர்களாக இருந்திருக்கணும் இல்லைன்னா கலைஞராக இருக்கணும் ஜெய்சங்கர் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கிற பேர் சங்கருங்கிற பேரு ஓகே அந்த பேர் பதினாலு பதினஞ்சு வயசுல இந்த பேர் வேண்டாம் எனக்கு இளவேனில் தான் என்னுடைய பேர் அப்படின்னு திங்க் பண்றதுக்கு ஒரு ரசனை வேணுங்க அவன் மகா கலைஞனுங்க அந்த கலைஞர் இளவேனில் வாழ்த்துக்கள் நன்றி இன்னைக்கு நீங்க பார்க்கிற அரசியல்வாதி படங்கள் எல்லாம் அதாவது பெரியார் காமராஜர் அண்ணா எம்ஜிஆர் வரைக்கும் அவர் எடுத்த புகைப்படங்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோகிராஃபியில் வரும்போது நம்மளும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜெயலலிதாவோட ஒரு பெஸ்ட் போர்ட்ரேட் நான் ஷூட் பண்ணேன் ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞரை வந்து ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அப் ஆசைப்பட்டு இதாச்சா டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் வந்து மனசில் கண்ணில் பட்ட விஷயம் வந்து என்னென்னா சிவாஜியோட கல்யாணத்தில் வந்து சுவாமி மலையில் வந்து எல்லாரும் கருணாநிதி சிவாஜி எம்ஜிஆர் எல்லோரும் வந்து தரையில் உட்காந்து ஜாலியாக இருப்பாங்க ஸோ ஃபிஃப்டி டூவில் வந்து சிவாஜி கல்யாணம் ஆச்சு ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞர் எப்போ தரையில் உட்காந்தார் அதுக்கப்புறம் உக்காந்துருக்க சான்ஸே இல்லை ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சுபமங்கலான்னு ஒரு மேகசின்காக தான் நான் வந்து அவரை அப்ரோச் பண்ணுறேன் அப்போ அந்த எழுத்தாளர்கள் எல்லாரையுமே வந்து எப்படின்னா ஒவ்வொரு லொக்கேஷன் கூட்டிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான் ஸோ அது வரைக்கும் வந்து எழுத்தாளர்களோட ஃபோட்டோகிராஃப் வந்து எப்போவுமே வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த மேகசின்ஸ்லேயும் நியூஸ் பேப்பர்லையும் வந்து எப்போவுமே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் போடுவாங்க அப்படி இல்லாட்டினா எழுத்தாளர்களுக்கே உரித்தான ஒரு பேனா வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுவாங்க ஸோ இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு மாதிரி எடுக்கும்போது தான் கலைஞரை வந்து தரையில் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்போது நாங்கள் இதே ஆலுவர் ரோட்ல வீட்டுக்கு போகிறோம் அப்போ கோமல் சார் வந்து கேட்குறாரு ரொம்ப கியூரியஸா கேட்குறாரு ரவி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாரு ஒன்றும் இல்லை சார் அவரை தரையில் உட்கார சொல்ல போகிறேன் அப்படின்னா அவர் பயந்துட்டார் ஆக்சுவலாக ஐயோ இனியா அவர் எவ்வளோ பெரிய ஆள் அவர் அவர் வந்து பெரிய ரைட்டரு சிஎம்மு அப்புறம் ஒரு கட்சியின் தலைவர் அப்படின்னா நான் சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு சார் எனக்கு கிடையாது எனக்கு வந்து என்னோட ஃபோட்டோகிராஃப் வந்து எக்ஸ்ட்ரார்டினரியா வரணும் நான் அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படி நாங்கள் பேசிட்டு இருக்கும்போதே வந்து கலைஞர் வந்துட்டாரு தம்பி உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அவர் பத்தடி தள்ளி போயிட்டாரு ஆக்சுவலாக தம்பி சொல்லுங்க அப்படின்னாரு ஒன்னும் இல்லை சார் நான் இது மாதிரி ஒரு போட்டோ பார்த்தேன் ஞாபகம் இருந்துச்சு அதனால எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு என்ன செய்யணும்னாரு சும்மா அப்படியே தரையில் உட்காருங்க அப்படின்னு அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டார் ஆக்சுவலாக ஷாக் ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு அங்கேருந்து இருந்து பேச்சு வரல அப்புறமா சரி நான் ஏன் தரையில் உட்கார்னு எனக்கு சரியான காரணம் சொல்லுனாரு நான் சொன்னேன் சார் இந்த நான் அவங்கள ஒரு டென் இயர்ஸாக எடுத்துட்டு இருக்கேன் அதே பேக் ட்ராப்பு அதே சோஃபா அதே கர்டன் அதனால நான் வேற மாதிரி எடுக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரு சரின்ட்டு சரி நான் உட்காரலன்னு சொன்னேன் என்ன செய்வேன்னு கேட்டாரு நீங்கள் உட்காரலன்னா நான் எடுக்க மாட்டேன் நான் போயிடுவேன்னு சொல்லிட்டேன் அவர் வந்து அந்த பதில டெஃபினட்டாக அவர் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக அப்புறம் என்ன யோசிச்சாருன்னு தெரில சரி ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான் சரின்ட்டு சரின்னு சொன்னார் சரி அக்செப்ட் பண்ணிட்டு உக்காந்தாரு நம்ப மாட்டிங்க த்ரீ ஹவர்ஸ் இன்டர்வியூ வந்து தரையிலேயே தான் உக்காந்துருந்தார் ஆனால் அவர் வந்து ஒன்றுமே சொல்லலை எனக்கு தெரியுது அவருக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பின்னாடி ஸ்பைனல் வலிக்குது அதனால அவர் அவரே வந்து இந்த கால் எடுத்து இந்த கால் மேல போட்டுக்கிட்டாரு அப்புறம் இந்த கால எடுத்து இந்த கால் மேல போட்டுக்கிட்டாரு சோ அப்படியே த்ரீ ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே முடிஞ்சோடே நான் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கணும் பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாரு ஸோ அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு என்கிட்ட ஒரு மணி நேரம் ஃபோட்டோகிராஃபியை பற்றி பேசுகிறாரு நான் இம்மீடியேட்டாக வந்து அவர்கிட்ட சார் எனக்கு இன்னொரு செஷன் வேணும்னு கேட்டேன் என்ன அப்படின்னாரு தான் ஒரு மூணு மணி நேரம் என்ன படாத பாடுபடுத்துல அப்படின்னாரு இல்லை சார் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது லுங்கி கதர்ஸ் பனியன் போட்டிருப்பீங்கல்ல அப்படின்னு இதெல்லாம் எப்படி விசாரிச்சேன் நான் எல்லாம் விசாரிச்சிட்டேன் சார் அப்படின்னு சரி எப்போ வரட்டும் கேட்டார் இன்னிக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு சரி அன்னைக்கு போனேன் அன்னைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஷூட் பண்ணேன் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் என்னைக்குமே தரையில அதாவது எப்படின்னா ஒரு போட்டோகிராபருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து அப்படின்னா ஒரு ஆளுமையான விஷயம் நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சிங்களோ அதை வந்து கரெக்டா பண்ணணும் ஆக்சுவலா அதுக்கப்புறமா சோ நான் வந்து இங்க பிஜி ஸ்ரீராம் சார் பத்தி சொல்லணும் நானு பிஜி சார் வந்து சினிமோடிராபில வந்து அவர் குரு அவர் சாரை வந்து நான் முதல் தடவை நான் மீட் பண்ண போகிறேன் அது ஒரு மேப்ஸுன்னு ஒரு ஃபோட்டோகிராஃபரோட கல்யாணத்தில் சார் வராரு இன்னொரு ஜேர்னிஸ்ட்டை கூப்பிட்டு என்னை சாரை இன்ட்ரடியூஸ் வைன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட கூப்பிட்டு நான் சாரை மீட் பண்ண போகிறேன் எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடு அப்படின்னு சொன்னேன் சரிட்டு அந்த ஜேர்னலிஸ்ட்டு சுபா வெங்கட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க சார் கை கொடுத்துட்டு சார் ரவிசங்கர் அப்படின்னு ஒன்று சார் வந்து ரவிசங்கர் தெரியுமே ரவிசங்கரோட ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபோட்டோகிராஃபர் ஃப்ரெண்ட் இருக்கார்ல ஒன்றே ஒன்று எடுத்துட்டார் ஒரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு பண்ணிட்டார் ஆக்சுவலாக சாயங்காலமாக ஃபோன் பண்ணுறாரு தலைவராக ஒரு தப்பு நடந்து போச்சு என்னென்னா ஒரே ஒரு ஃப்ரேம் தான் கிளிக் பண்ணேன் நீங்கள் அதில் கண்ணை மூடிட்டீங்க அப்படின்னு சொன்னார் என்னடா இப்படி ஒரு எடுத்த ஒரு ஃபோட்டோவுமே ஏதாச்சுன்னு மறுநாள் போட்டோ எடுத்து வந்து கொடுத்தாரு நான் ஒன்றுமே சொல்லலை பின்னாடி போட்டோ எடுத்தேன் சார் வந்து இப்படி கை கொடுத்துட்டு இப்படி இப்படி எதையோ காமிக்கிற மாதிரி இருக்கும் நானே என்ன செஞ்சேன் இவ்வளவு நாள் கண்மூடித்தனமாக இருந்தது போதும் பார் உனக்காக ஒரு புது உலகம் காத்து கொண்டிருக்கிறது கையெழுத்து போட்டு அந்த போட்டோம் வச்சிருக்கிறேன் சோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து சார்கிட்ட போய் சார்கிட்ட போய் அசிட்டா சேர்ந்தேன் நான் இல்ல இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் என்னன்னா இப்போ இங்கே இருக்கிற எழுத்தாளர்களில் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லோரையும் நான் ஃபோட்டோகிராஃப் பண்ணியிருக்கிறேன் சுரதாலருந்து அப்துல் ரஹ்மான் எல்லோருமே வந்து ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கிறேன் இல்லை அப்துல் ரஹ்மான் எடுக்கும் போது நடந்து வர நல்ல இன்சிடென்ட் என்ன அப்படின்னா இல்லை இல்லை அம்பை இல்லை ஐயோ அதெல்லாம் சொன்ன அப்துல் ரஹ்மான் வந்து என்ன எடுக்கிறதுக்காக போகும்போது அவர் வந்து திருவான்மியூர் சிவாட் ரோட்ல இருக்காங்க சரி அவர்கிட்ட இது இங்கே நம்ம பீச்சுக்கு போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண சரி எப்போ தம்பி வருவீங்கன்னா நான் சொன்னேன் காலையில் அஞ்சு மணிக்கு வரேன் சார் அஞ்சு மணிக்கா ஓ போட்டோ எடுக்க அவ்வளோ சீக்கிரம் வந்துருவீங்களா இல்ல சார் அந்த சன் செட் சன்ரைஸ் அப்போ வந்து எடுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு மணிக்கு நான் ஆக்சுவலாக அவர் வீட்டுக்கு போயிட்டேன் தேர்ட் சி வாட் ரோடில் இருந்தார் சரின்ட்டு நான் அஞ்சு மணிக்கு போனால் அஞ்சு மணிக்கு போயிட்டு அவங்க அவங்க ஒய்ஃப் வந்து காஃபி கொடுத்தாங்க குடிச்சிட்டு என்ன பண்ணால் நாங்கள் நேராக அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போனால் போனால் அந்த பீச் வந்து ஒன்றுமே கிடையாது எம்டியாக இருந்துச்சு அது ஒரு போட்டு கிடையாது ஒன்றுமே இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன் ஐயோ என்னடா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சார் இங்கே வேண்டாம் நம்ம பெசன் நகருக்கு போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட பெசன் நகருக்கு வந்துட்டார் பெசன் நகரில் போய் ஷூட் பண்ணுறோம் ஒம்போ எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் பீச்சில் ஷூட்லாம் பண்ணிவிட்டு வரும்போது பார்த்தோம்னா வரும்போது டாக்டர் வசந்த் வந்தாங்க ஏதோ ஒரு ஆட் ஷூட் பண்ணிட்டு இருந்தார் அவர் எங்களை பார்த்த உடனே நின்று பேசிகிட்டு இருந்தோம் அப்படி பேசுவோம் பத்து மணி ஆயிடுச்சு ஆக்சுவலாக பத்து மணி ஆகனே ஆக்சுவலாக நான் என்னோடய பைக்கில் தான் ரகுமான் சாரை கூட்டிகிட்டு போனேன் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க நீங்கள் என்ன நினைப்பீங்க முப்பது பேர் ஏதோ இருக்கிறோன்னா இவரு என்னப்பா என்ன ஆக்சுவன் தெரிலப்பா அப்படி அப்படின்னு போனால் சரின்ட்டு வீட்டுக்குள்ள போனால் அவங்க ஒய்ஃப் உக்காந்து இருக்காங்க என்னன்னா காலையில் அஞ்சு மணிக்கு தாடி வச்ச ஒரு ஆள் வந்து என் ஹஸ்பண்டை கூட்டின்னு போனாங்க பத்து மணி வரைக்கும் வரல அது ஒரு பெரிய இதுவாகி அவன் என்ன என்னன்னு கேட்குறா இந்த அம்மா சொல்ல கூட முடியல அழுகுறாங்க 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 அப்புறம் என்னன்னு கேட்டால் இல்லை நீங்கள் அஞ்சு மணி நேரம் காணும் அது மாதிரி நான் டாடியெலாம் வச்சுருந்தேனா அவங்களுக்கு பயங்கர ஏதோ சந்தேகம் வந்துச்சு அதுக்கு ஏன் என்ன இந்த இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரோம்னு சொன்னதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும்போது கனிமொழிக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு குழந்த பிறந்த நான் சொன்னேன் கனி கணியின் மாதிரி பையன் பிறந்த உடனே நான் தான் ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொன்னேன் சரி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்க ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து நீ யாருக்கும் கொடுக்க கூடாது அதுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க சரி நான் சரின்னு சொல்லிட்டேன் நான் ஆக்சுவலாக ஸோ அப்புறம் அன்னைக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் அந்த பையனுக்கு ஆதித்யாவுக்கு இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது கலைஞர் வந்து லஞ்சுக்கு சாப்பிட வந்தார் ஆக்சுவலாக சாப்பிட வந்து அப்படியே பையன்கிட்ட வந்து கொஞ்சிட்டே இருக்கும்போது அந்த பையன் வந்து அவர் கையை இப்படி பிடிச்சிட்டான் அந்த பிடிச்ச உடனே அந்த போட்டோ எடுத்துட்டேன் நானே இன்னைக்கு கனிமொழி வீட்டில் அந்த போட்டோ இருக்குது பெரிய ப்ளோவாப்பா அதுக்கப்புறம் விகடன்ல வந்து அதை எப்படியாவது வாங்கி பப்ளிஷ் பண்ணிடணும்னு நினைச்சாங்க உடனே நான் சொன்னேன் எனக்கு கொடுக்க மாட்டேன் பண்ணோன்னு அந்த ரிப்போர்ட்ரு அதே சுபா வெங்கட் தான் வந்து என் கூட கனிமொழி வீட்டுக்கே வந்து கேட்டாங்க அது மாதிரி கூட ஒன்னே ஒ சொன்னாங்க ரவிசங்கர் கொடுத்தா நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த போட்டோகிராஃப் வந்து பப்ளிஷ் ஆகல அந்த நெகட்டிவ்ஸ் என்கிட்ட இன்னும் பத்திரமா இருக்குது ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் கம்மிங் டு இலவேனில் இலவேனில் வந்து எப்படின்னா இப்போ அவரும் நானும் கீராவை வந்து சுபமங்களா மேகசினுக்காக எடுத்தேன் நான் எடுத்துட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு புதுவை இலவேனில் அப்படின்னு மேக்சின்ல நான் நிறையா மேக்சின்ஸ்லாம் படிச்சுட்டு இருப்பேன் அப்போது வந்து திடீர்னு பார்த்தா புதுவை இலவேனில் இளவேனில் ஒரு ஃபோட்டோ ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது சரி சரி யாரோ பையன் பரவாயில்ல வந்துக்கிட்டு இருக்கான் நல்லா பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோனு ஆனால் என் பேர் இளவேனில் நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு தான் ஆ சொல்லுங்கள் தம்பி நான் தான் உங்கள் ஃபோட்டோலாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன்ல அப்படின்னு ஒன்னே இல்லை நான் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாப்புல என்ன விஷயம் அப்படின்னு இல்லை நான் நேராக வந்து பேசுகிறேன் அப்படின்னா அப்போ தான் ஆக்சுவலாக வந்து அவர் வந்து கீரா வந்து நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு எக்ஸிபிஷனாக பண்ணணும்னு ஆசைப்பட்டார் ஆக்சுவலாக ஸோ அதுக்காக வந்து என்கிட்ட வந்து பேசுனாரு வந்து அப்புறம் நானே உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து நெகட்டிவ்ஸ்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்து ஸோ அதுக்கப்புறமா வந்து இங்க சாந்தி கலர் அப்படிலாம் வந்து பிரிண்ட் போடுறதுக்கு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணோம் சென்னையிலேருந்து இருந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்னோடய தொடர்பில் தொடர்புல ரெகுலராக ரெகுலரா பேசிப்போம் வாரம் வாரம் வந்து ஏதோ ஒரு ஷாக்குல ஏதோ ஒன்று பேசிட்டு இருப்போம் ஒர்க் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பாரு நான் வந்து நான் ஏதோ நல்ல போட்டோஸ் அதெல்லாம் பார்த்து அனுப்பிச்சேன்னா அது பார்த்து பண்ணிட்டோம் அப்புறம் இப்போவும் சொன்னாரு ஆக்சுவலாக ஸோ இந்த மாதிரி ஒரு புக்கு பண்ண போறேன் அப்படின் போது ஆக்சுவலாக அந்த புக்கை வந்து சும்மா நான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னார் இப்போ நான் தான் சொன்னேன் அப்படிலாம் பண்ணாத புக்குன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் புக்குக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கியா நீ வந்து பிசி சார் மாதிரி ஒருத்தர் வந்து அதை வாங்கணும் இல்லை ரிலீஸ் பண்ணணும் அது இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் லெவெனில் நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணாதான் அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அவரோட ஒர்க் வந்து அதாவது இப்போ பவா சொன்ன மாதிரி இது புக்கு போடுறது அதாவது ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபரோட ஆசையே வந்து என்ன அப்படின்னா அவங்களோட ஒர்க்கை வந்து எக்ஸிபிஷன் பண்ணணும் இல்லட்டு காஃபி டேபிள் புக் பண்ணணும் இப்போ நான் வந்து அஞ்சு எக்ஸிபிஷன் பண்ணிட்டேன் என்னோட முதல் எக்ஸிபிஷன் வந்து திருவண்ணாமலையில் தான் நடந்துச்சு அப்புறம் ரெண்டாவது இங்கெல்லாம் வந்து மற்ற எக்ஸிபிஷன்லாம் இங்கே தான் நடந்துச்சு இப்போ பவா சொல்லியிருக்காரு அடுத்து நானும் காஃபி டேபிள் புக் போடுறதுக்கு ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் இளவெனில் வாழ்த்துக்கள் நன்றி